Sachein படம் ரீ ரிலீஸ் ஆகி முதல் வீக்கெண்டும் குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆகி செகண்ட் வீக்கெண்டும் இன்னையோட முடியுதுங்க. சச்சினுக்கு டே த்ரீயான இன்னைக்கு நூற்றி எண்பத்தி ரெண்டு ஷோஸ் சென்னை ரீஜனில் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் எண்பத்தி ஏழு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. இது சூப்பரான பர்ஃபார்மன்ஸ். டே ஒனில் நூற்றி எழுபத்தி ஒன்பது ஷோஸ், தொண்ணூற்றி ரெண்டு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங், பதினைந்து ஷோஸ் சோல்ட் அவுட். டே டூவில் நூற்றி எழுபத்தி ரெண்டு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணாங்க. தொண்ணூத்தஞ்சு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங், ஆறு ஷோஸ் சோல்ட் அவுட். டே த்ரீல நூற்றி எண்பத்தி ரெண்டு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. எண்பத்தேழு ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங் ப்ளஸ் ஐந்து ஷோஸ் சோல்ட் அவுட். மொத்தமாக த்ரீ டேஸில் ஐநூற்றி முப்பத்தி மூணு ஷோஸ் சென்னை ரீஜனில் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இரநூத்தி எழுபத்தி நாலு ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு ப்ளஸ் இருபத்தாறு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. ஸோ சச்சின் முதல் வீக்கெண்டில் சூப்பரான பர்ஃபார்மன்ஸை தான் ஓவராலாகவே பண்ணியிருக்கு. குட் பேட் அக்லி படத்துக்கு வந்தோம்னா இன்றைக்கி நானூற்றி இருபத்தேழு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நூற்றி நாற்பத்தி மூணு ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு, ப்ளஸ் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. இது குட் லெவல் பர்ஃபார்மன்ஸ். ஃப்ரைடேயில் நானூற்றி ஐந்து ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணாங்க, எழுபத்தைந்து ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங். சாட்டர்டேயில் நானூற்றி இருபத்தி ரெண்டு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணாங்க, நூற்றி இருபத்தி நாலு ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங். சண்டேயில் நானூற்றி பதினேழு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணாங்க, நூற்றி நாற்பத்தி மூணு ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங் ப்ளஸ் ஒரு ஷோ சோல்ட் அவுட். மொத்தமாக த்ரீ டேஸில் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு ஷோஸ் இந்த படத்துக்கு ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஷோஸ் ஃபாஸ்ட்டாக ஃபில்லிங்கில் போயிருக்கு, ப்ளஸ் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. இது ஓவராலாகவே குட் லெவல் பர்ஃபார்மன்ஸ். அடுத்தடுத்த நாட்களில் இந்த ரெண்டு படங்களும் புக்கிங்ஸில் எந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸை பண்ண போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.